நாலடியார் பாடல் எண் இருநூற்று எழுபத்தேழு. இந்த பாடலிலும் முந்தைய பாடலைப் போலவே, அதாவது பொருளை வைத்திருந்து இழக்கின்ற உலோபிகளுக்கும் பொருளுக்கும் எவ்வாறு சம்பந்தம் இல்லையோ அவ்வாறே வறுமையுடையோருக்கும் அந்த பொருளோடு சம்பந்தம் இல்லை என்பதை மிக நகைச்சுவையாக சொல்லியிருக்கிறார். அந்த பாடலை பார்ப்போம். வழங்காத செல்வரின் நல்கூர்ந்தார் உய்ந்தார். வழங்காத செல்வர்னா பணத்தை சேர்த்து வைத்து அதை வறியவர்களுக்கு தகுதியுடையவர்களுக்கு வழங்காத ஈயாத செல்வரின், அந்த செல்வம் உடையவர்களை காட்டிலும் நல்கூர்ந்தார் உய்ந்தார் என்றால் வறுமைப்பட்டவர் உய்ந்தார், பல துன்பங்களிலிருந்தும் தப்பினவராவார். உய்தல்னா தப்பி பிழைத்தல். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்குன்னு திருக்குறள் வருது இல்லைங்களா, அதுதான் உய்தல். உய்தல்னா தப்பி பிழைத்தல். அவர் வந்து பல துன்பங்களிலிருந்தும் தப்பி பிழைத்தவர். என்னென்ன துன்பம்னு பாருங்க. இழந்தார் எனப்படுதல் உய்ந்தார். அதாவது பணம் வச்சிருந்தா தான் ஒரு காலத்தில் பணத்தை இழக்கும்போது உலகத்து மக்கள் எல்லாம் பழிச்சு பேசுவான், இவன் பாடுறா பணத்தை வச்சுட்டே இருந்தான், இப்போ அந்த பணத்தை பூரா இழந்து விட்டான் என்று உலகத்து மக்கள் பழித்து பேசுகின்ற அந்த பழிப்புரையிலிருந்து தப்பி பிழைத்தார். உழந்து அதனை காப்பு உய்ந்தார். உழந்துனா வருத்தப்பட்டு, வருத்தப்பட்டு அந்த பணத்தை காத்து கா காத்து காத்திருத்தல், அந்த வேலையிலிருந்தும் தப்பி பிழைத்தார்கள். வருத்தப்பட்டு அந்த பணத்தை காத்து இருக்க வேண்டியதில்லை. அப்புறம் கல்லுதலும் உய்ந்தார். கல்லுதல்னா தோண்டுதல். அந்த பணத்தை எங்கடா போட்டு மூடி வைக்கலாம்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பூமியை தோண்டி அங்கே பதிச்சு வைப்பாங்க. அந்த வேலையிலிருந்தும் தப்பி பிழைத்தார். தம் கை நோவ யாப்பு உய்ந்தார். யாப்புனா கட்டுதல், இறுகி பிடித்தல். அப்போ அந்த பணத்தை பத்திரமா பிடிச்சி வச்சிருக்கணுமேன்னு சொல்லிட்டு கை நோக அந்த பணத்தை இறுகி பிடித்து கொண்டிருத்தல், அதில் கை நோவ யாப்பு உய்ந்தல் உய்ந்தார். அந்த காப்பிலிருந்தும் தப்பித்து கொண்டார். அந்த வேலையும் அவருக்கு இல்லை, அதை தப்பித்து பிழைத்தார். இவ்வாறு பல துன்பங்களிலிருந்து அவர் தப்பி பிழைப்பதனால் உய்ந்த பல அப்படின்னு முடிக்கிறார். யாப்பு உய்ந்தார், உய்ந்த பல, இவை போன்ற வேறு பல இன்னல்களிலிருந்தும் அவர் தப்பி பிழைத்தார் என்று மிக நகைச்சுவையாக அந்த உலோபிக்கும் நல்கூர்ந்தார்க்கும் உள்ள ஒரு நுணுக்கமான வேறுபாட்டை நகைச்சுவையாக சொல்லியுள்ளார் இந்த பாடலில்.